புதுக்கோட்டையிலேருந்து சித்தன்னவாசல் 12 கிலோமீட்டருங்க. டவுன் பஸ்ஸு எல்லாம் போயிட்டுருக்கு. அங்கே பஸ் ஸ்டாப்பில் இறங்கி உள்ள 1 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குது. நுழைவு கட்டணம்லாம் உண்டுங்க. உள்ளே போனீங்கன்னா சமணர் படுக்கை, சமணர் குகை, சமணர் குடைவரை கோயில் இதெல்லாம் இருக்குது. பார்க்கறதுக்கு பூங்கா வச்சுருக்காங்க, போட் கிளப் இருக்குது, நிறைய விஷயம் அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. 1400 வருஷத்துக்கு முற்பட்ட குடைவரை கோயிலும் குடைவரை ஓவியங்களும் இருக்குது. ஆச்சரியமான ஓவியங்க, இன்னும் அழியாமல் வேற இருக்குது, பாதுகாத்து வச்சுருக்காங்க. அந்த குடைவரை கோயிலில் சமண தீர்த்தங்கரோட சிலைகள்லாம் இருக்குது. அந்த குடைவரை கோயிலில் உள்ளே இருந்து மூச்சை இழுத்து வெளில விட்டோம்னா ஒரு அருமையான வைப்ரேஷன் கிடைக்குதுங்க. வாய்ப்பு இருக்கவங்க போய் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான விஷயமா இருக்கும் உடம்புக்கும் மனசுக்கும். அங்கே உள்ள செக்யூரிட்டி கார்ட்ஸே இதெல்லாம் சொல்லித்தராங்க நமக்கு. அருமையான விஷயமா இருக்குது. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க போனீங்கன்னா. வாய்ப்பு இருக்கவங்க ஒரு முறை சித்தன்னவாசல் போய் பார்த்துட்டு வாங்க.